ஒரு பொண்ணோட அப்பா அம்மா ஒரு முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளில போறாங்க. அப்ப இந்த பொண்ணு என்ன பண்றா அப்படின்னா, அவ லவ் பண்ற பையனை வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிடுறா. உடனே அந்த பையனும் வீட்டுக்கு வந்ததுமே இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பொண்ணோட அண்ணாவும் நேரா வீட்டுக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க விஷயத்த வந்து பாத்துறான். அந்த பொண்ணு நேரா அடுத்த நாள் ஸ்கூல் போக மட்டும் வெயிட் பண்ணிட்டே இருந்துட்டு அந்த பொண்ணு ஸ்கூல் வர டைம்ல கரெக்டா போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறான். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கோபமா பாத்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே நேரா என்ன பண்றா அப்படின்னா, அவளோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு ஓடிடுறா. அந்த பொண்ணு வந்து சீரியல் பார்த்துட்டு இருக்கும்போது இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ள போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றா. அந்த பொண்ணு செம்ம கோவம் வந்து, ஏண்டி அதுக்கேண்டி என் வீட்டுக்கு வந்து என்ன மாட்டி விடுற, இந்த மேட்டர் மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பயந்துட்டு இருக்கும்போது கரெக்டா இந்த பொண்ணோட அப்பா அம்மாவும் வந்து கதவை தட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. நேரா இன்னொரு ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிறாங்க. அப்ப அந்த டைம்ல அந்த பையனும் வீட்டுக்கு வந்து வந்துடுறான். இவங்க ரெண்டு பேரும் ஓரதை பாத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணோட அப்பாவும் அண்ணனும் வந்து பாத்துறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே பின்னாடியே வந்து துரத்தி வந்துட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு நேரா கீழே விழுந்துடுறா. கீழே விழுந்ததுமே சொல்லிடுறா, இதோ பாரு நீ வந்து நிக்காத, இந்த இடத்த விட்டு போயிடு, கண்டிப்பா நீ அவங்க கிட்ட மாட்டின அப்படின்னா உன்னை அடிச்சிருவாங்க அப்படின்னு. அப்ப இந்த பையனும் சொல்றான், அதெல்லாம் நடக்காது, கண்டிப்பா நான் உன் கூட தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தூக்கிக்கிட்டு இவனும் வந்து ரொம்ப வேகமா வந்து ஓட ஆரம்பிக்கிறான். இப்படியே ஓடிட்டே இருக்கும்போது சைட்ல பாக்குறான் அந்த பொண்ணோட அப்பா இருக்காரு. அந்த பக்கம் அந்த பொண்ணோட அண்ணா இருக்கான். என்ன அப்படின்னா இவனால தூக்கிட்டு அந்த பொண்ணை ஓட முடியல. அதனால மெதுவா ஓடிட்டு இருக்கும்போது அவங்களும் கரெக்டா வந்து புடிச்சு இந்த பையனை போட்டு செம்மடி அடிச்சுட்டு அந்த பொண்ணை வந்து நேரா அவங்களோட வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. அந்த பொண்ணோட முறை மாமனே வந்து வீட்டுக்கு வர சொல்லி, நாளைக்கே வந்து இவனுக்கும் உனக்கும் வந்து கல்யாணம், இதை யாராலையும் மாத்த முடியாது, முடிஞ்சா இப்ப வந்து வீட்டை விட்டு ஓடு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப இந்த பொண்ணு வந்து நம்மளோட வாழ்க்கையே அழிஞ்சு போயிடுச்சு, நம்ம வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா அழுதுகிட்டே இருக்கா. அப்ப இந்த விஷயத்தை எடுத்து அந்த பையன்கிட்டே வந்து சொல்றா. ஆனா அவனோட அப்பாவை மீறி அவனால வீட்டை விட்டு வர முடியல. கரெக்டா அடுத்த நாளும் ஆகுது. இந்த பொண்ணையும் வந்து கோயிலுக்கு கூட்டு போய் திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. கரெக்டா இவங்க மாலையை மாத்திக்கு போற டைம்ல அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ்காரங்களும் வந்துடுறாங்க.
இப்படியே ஒரு மாதிரி அந்த பொண்ணோட கல்யாணத்தை வந்து நிறுத்திடுறாங்க.
ஆனா அந்த பொண்ணு அந்த வாய்ப்பை தப்பா பயன்படுத்தி மறுபடியும் அந்த பையனுக்கு போன் பண்ணி ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. அப்ப அந்த சத்தத்தை கேட்டு அந்த பொண்ணோட அண்ணாவும் நேரா வீட்டுக்கு மேல வரான். வந்துட்டு சொல்றான், நான் தான் வந்து போலீஸுக்கு போன் பண்ணேன், நீ அந்த பையனோட பேசிட்டு இருக்கிறது தெரிஞ்ச உடனே நான் எதனால அம்மா அப்பா கிட்ட சொன்னேன் அப்படின்னா உன்னோட படிப்பு கேட்டு போக கூடாது அப்படின்னு. நீ இப்ப மறுபடியும் அதே ஒரு முடிவை தான் எடுக்க போற, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம அப்பா அம்மா பார்த்தே உனக்கு தெரிஞ்சுக்கலாம். இதே அவரும் ஒழுங்கா படிச்சிருந்தாரு அப்படின்னா நம்ம எப்போ வந்து நல்ல நிலைமையில இருந்திருப்போம். நீ மறுபடியும் அதே ஒரு முடிவை தான் எடுக்க போற அப்படின்னா நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அண்ணாவும் கீழே இறங்கி போயிடுறாரு. அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தப்பு பண்ண இருந்தோம் அப்படின்னு யோசிக்க தோணுது. இந்த எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த பையனும் போன்ல இருந்து கேட்டுட்டே இருக்கான். அதுக்கப்புறமா அந்த பையனும் சொல்றான், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் படிப்போம், நம்ம வாழ்க்கையை வந்து வாழறதுக்கான பேஸ்மெண்ட்டை போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் சொல்றான். இந்த பொண்ணு அதை ஒத்துக்கிட்டு அவளுமே வந்து புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறா. அப்படியே ஒரு ஹாப்பி எண்டிங்கா இந்த ஷார்ட் ஃபிலிமை முடிக்கிறாங்க.